அது சரியானோன்னா குப்புறப்படுத்து அவர் வாட்டு உட்கார்ந்துருவாரு. இந்த பேச்சாளர் பெருமக்கள் நல்ல உங்களுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கணும். சிறப்பாக பேசக்கூடியவர்கள், அழகா இருக்கும். வாழ்வின் பொற்காலம் அந்த காலமே என்று பேசுறதுக்கு ரொம்ப மூத்த பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், என்னுடைய அன்புக்காக வந்திருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். நிரம்ப பாடுவார், நல்ல ஒரு பேராசிரியர். கலக்கப்போயார் நிகழ்ச்சியில் வந்து உங்களெல்லாம் மகிழ்வித்த அற்புதமான ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர், தொலைக்காட்சி புகழ் பேராசிரியர் பழனி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை அன்போடு வாழ்த்தி, ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர், அப்படிதான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு. அதே போல அந்த கால அணிக்கு சும்மா இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னா நான் ரொம்ப இவங்களை பாராட்டுறதை விட அவங்கள தான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவங்க பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்ததான் அவங்க வீட்டுக்கும் கன்னியாகுமரி கடலுக்கும் காலடி தான் வித்தியாசம். சலான்னு வந்து வாசல் அடிக்கும் தண்ணி. அந்த அளவுக்கு கன்னியாகுமரி இந்தியாவின் கடைக்கோடி இருந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நேற்று கிளம்புனாங்க, அவர் இங்க இன்னைக்கு கிளம்புனாங்க, இவங்க போன வாரம் கிளம்புனாங்க. வரும்போதே 4 பஸ்ஸை கம்மாக்குள்ள தள்ளி 7 சேராட்டவை டயரை புடிங்கிட்டு போக வச்சு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சாதாரண விஷயமா உட்காந்துட்டான். காலையில வண்டி ஸ்டார்ட் பண்றேன், பஸ் மூவ் ஆகல, மூவ் ஆகல, அயோடக்ஸ் ஆகல. மறுபடியும் திரும்பி பாக்குறேன், திரும்பி கம்பி எழுத்து பிடிக்காங்க. ஏ கண்டக்ட் பாரு என்னன்னு. இந்த அம்மா விடுங்க உள்ளுக்கோட்டை ஓனா பிடிச்சி எவ்வளோமா டிக்கெட் எடுத்த 350, 1300 தானே, தயவுசெய்து இறங்குன்னு சொல்லி அதை இறக்கி விட்டு சேராட்டோல போய் 3 வீல் எங்க போச்சுன்னு சொல்லி 3 மணி நேரமா தேடிக்கிட்டு. ஏன் சொல்றேன்னா உங்களை மயில் வைக்க அவ்வளவு சிரமம் எடுத்து வந்திருக்காங்க, அதுக்காக சொல்றேன். கன்னியாகுமரியிலிருந்து வருகை புரிந்துள்ள சித்ரா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, சரிங்களா? இப்போ இவங்க வர்றதுனால ஒரு 15,000 ரூபாய் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு. ஏன்னா மேடைக்கு வந்து கொஞ்சம் ராடெல்லாம் நிறையா போடுங்க, கொஞ்சம் நல்லா அழுத்தி போடுங்கன்னு சொன்னோம். ஏன்னா போன வாரம் பரமக்குடி பட்டிமன்றம், அதாவது அப்போ நாங்கள் 5 பேரும் சரிஞ்சு கிடந்தோம். ஏன்னா உங்களுக்கு விஷயத்த சொல்றோம், எவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது வர்றது, அதுக்காக சொல்றோம். ரொம்ப அழகு. அந்த காலம் என்ற அணி அவங்க தான். இந்த காலமேன்னு பேசுறதுக்கு அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. அதெல்லாம் நான் அடுத்த ஆளுக்கு போயிடுறேன். ஏன்னா உங்களுக்கு தான் தெரிஞ்சவங்க. ஆமா, நிறையா பட்டிமன்றம். அதே போல இப்ப சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் முதல் பெண் வர்ணனையாளர் அப்படின்ற பெருமைக்குரியவர் பிக் பாஸ்லையும் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய சினிமாவிலும் எதற்கும் துணிந்தவன் படத்துல சூர்யாவுக்கு அக்காவை நடிச்சிருந்தாங்க. சூர்யாவோட 20 வயசு கம்மி பார்த்தீங்களா, இவங்க அக்காவை நடிச்சிருந்தாங்க. அப்படி பல்வேறு பெருமைக்குரிய கோயில்பட்டி அன்னபாரதி அவர்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுத்து, மத்தியான கைதட்ட ஒரு 5 ஜோக்கு சொன்னேனே, ஏதாவது நடந்துச்சா? அந்த சேலை அந்த இதுதாங்க சார். நாமளும் நாளையிலிருந்து நீங்கள் ஒரு மஞ்சள் கலர் சேலையை கட்டுவாங்க, நான் ஒரு ப்ளூ கலர் சேலையை கட்டுவாங்க. கேட்டு வந்து நம்ம ரெண்டு பேருமா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது. ஆமாம், அதனால இப்போ வந்த கைதிட்டு வராமல் போயிடும் அன்னைக்கு, வேற வழி கிடையாது. அதே போல இந்த காலம்தான் ரொம்ப இனிமையான காலம். அந்த காலத்தில் என்ன சார் அப்படின்னு சொல்லி நம்ம திறம்பட பேசக்கூடியது. கலக்கப்பியார் நிகழ்ச்சியில் நாங்கள் ஆண்களாக ஒரு காலத்தில் ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெண்கள் நாங்களும் நிகழ்ச்சி சரிக்கு சமம் ஆண்கள் சமமாக பேச முடியும் என்று இந்த கலக்கப்பியார் நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் பரிச்சயமாகி உங்களுக்கெல்லாம் செல்லப்பிள்ளையாக மாறியவர்கள். அதற்கடுத்து நெகட்டிவான விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றி இன்னைக்கு உங்கள் மத்தியில் வந்து ஜொலிக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளையாக, அது இப்போ சமூக சேவையாகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அறந்தாங்கி நிசா அவர்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் கொடுத்து
உன்னோடு காதல் சொல்லி நயன்தாரா.
இதுக்கு அந்த பிள்ளை வந்து ஜிபேல 150 ரூபா இப்போ தான் போட்டு விடுச்சு. நான் பார்த்தேன், கிட்ட இருந்து சரி சார், நல்ல பாட்டு, நயன்தாரா. அவரு ஏ வரல வரல மேடம், சிஸ்டம் ஸ்லோவாக இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளேயே ஒரு பிரார்த்தனத்தை பண்ணி இந்த நயன்தாரா பாட்டை போட்டு அது ஒரு சின்ன மகிழ்ச்சி. எப்படி எங்க போல போடுது பார்த்தீங்களா? ஆமா, அதே போல அருமை தம்பிகள், இந்த பட்டிமன்றம் இன்னும் பளிச்சென்றும் அதே நேரத்தில் கோலோச்சும் இருப்பதற்கு அதை நல்ல இசையோடு இயல் இசை நாடகம் சொல்லியிருக்காங்க. இந்த இயலுக்கும் நாடகத்துக்கும் உயிர் தர்றது இசை. அதனால இசை நடுவுல வச்சது. இந்த பட்டிமன்றத்துக்கும் பாட்டு மன்றத்துக்கும் ரொம்ப அவர்களுக்கு ஒரு அழகான கரகோஷத்தை கொடுத்து ரொம்ப அழகு. இதுதான் நீங்க செய்ய வேண்டிய உதவி. நல்லா மகிழ்ச்சியா இருக்கும், கஞ்சத்தனம் இல்லாம கைதட்டு, வெக்கம் இல்லாம சிரிச்சிரு. ஆனால் நீங்க எங்களுக்கு செலவழிக்கிற செலவழிப்பு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கு. நைட்ல போனோம்னா அழகா தூங்க போயிடும் சிரிப்புக்கு அப்படி. அதனால அந்த காலத்துல இருந்த சிரிப்பே வேற பாத்தீங்களா? அந்த காலத்துல நம்ம தாத்தை மூட்டை பாட்டுன்னு பாருங்க.